பாருங்கள், இஸ்ரேல் தேசம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு, பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீன ஜனங்களுக்கு. நான் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன், உன் மூலமாக உன் மூலமாக உன் மூலமாக. இப்போ அமெரிக்க அதிபர் வந்து மதி பேச்சுவார்த்தை அது நடத்தி வந்து போற நிறுத்தினார்னா எல்லாம் கட்டுப்பாடு வச்சுக்குவாரு. எல்லாம் வெளியே போ, நகரத்தை நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் இடிச்சு நானே கட்டி பல கோடி ரூபா முதல் போட்டு நானே முதலாளியா இருப்பேன், நானே நிர்வாகம் பண்ணு சொல்லிடுவாரு. அதனால சொல்றாரு, இஸ்ரேல் தேசம் இஸ்ரேல் ஜனங்கள், கடவுள் சொல்லிட்டா உதய சொல்லிட்டாரு, இஸ்ரேல் ஜனங்கள் இஸ்ரேல் தேசத்துல இருந்துக்கோ, உனக்கு தான் உன் தேசம். பாலஸ்தீன ஜனங்கள் பாலஸ்தீன தேசத்துல இருந்துக்கோ, பாலஸ்தீன தேசத்தை யாரும் கைப்பற்றக்கூடாது. கடவுள் உத்தரவு. கொடுக்க போற யாரு? கடவுள் தான் கொடுப்பாரு. இந்த மாமனிதன் மூலமாக கொடுப்பாரு. நிச்சயமா நடக்கும் பாருங்க. பாலஸ்தீன ஜனங்கள் வேதனைப்பட வேண்டாம், உங்க நாடு உங்களுக்கு தான் உரியது. இது கடவுள் சொன்ன வார்த்தை, உங்கள் அல்லாஹ் சொன்ன வார்த்தை, உங்கள் இறைவன் சொன்ன வார்த்தை.